திருவாசகம் மாணிக்கவாசகர் அருளியது. சிவபுராணம் அத்தியாயம் 2. பட்டமங்கையும் பாங்காயிருந்தங் கட்டமா சித்தியருளியவதும். திருப்பட்டமங்கை என்னும் தலத்தில் செம்மையாய் அமர்ந்து அட்டமா சித்திகளை விளக்கிய பெருமை உனக்குண்டு. அட்டமா சித்திகளாய் அறியப்படுவன யாது? அணிமா மிகச்சிறிய உயிரினமாக தன்னை செய்து கொள்ளுதல். லகிமா தன்னை எடையற்றவனாகச் செய்து கொள்ளுதல். பிராப்தி வேண்டிய வண்ணம் வேண்டியவற்றை பெறுதல். பராக்காமிய இச்சா சுதந்திரம் மிக படைத்திருத்தல். மகிமா மலை போல் தனது வடிவத்தை வலிமையாய் பெருக்கிக் கொள்ளும் திறன். ஈசித்தவம் ஈசனைப் போல் அனைத்தையும் ஆளும் திறன் பெற்றிருத்தல். வசித்வம் பிறரை தன்வசப்படுத்துதல். காம வசாயிதா எதையும் அடையும் வல்லமை பெற்றிருந்தல். ஓம் நம சிவாய. நன்றி.